ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்துருக்குறோங்கன்னா, ஏன் எங்கப்பா வந்துக்கிறோம்? மாதனூரில் என்ன ஏரியா?
அனகாநல்லூர் போகிற ரூட்டு,
அனகாநல்லூர் போகிற ரோடுங்க. பாருங்க, இதுதான் அனகாநல்லூர் போகிற ரோடு. இதே போதுங்க.
மோட்டூர்.
ம் அப்படியே வந்துக்கிறோம். சுற்றி பாருங்க, இடம்லாம் சூப்பராக எப்படி இருக்குது பாரு, பச்சை பசேன்னு இருக்குதுங்க. ம் ஆகலாங்களா? வாங்க போகலாம். போய் இங்கே எதனா Chedigal எதுகள் எதனா இருந்தால் எடுப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ள. பாடி, இது என்ன ஊர் போகிறது?
இது
இது என்ன ஊர் போகிறது?
இந்தாண்ட ஆற்று தாண்டி போனால் தோட்டாளம், பெரிய தோட்டம், பெரிய தோட்டம் போனாங்க.
தோட்டாளம், பெரிய தோட்டாளம் போதுங்க. இது போனாக்கா அனகாநல்லூரா?
அதெல்லாம் அந்த பக்கம்
அந்த பக்கம் அந்த பக்கம். ம் சரி சரி சரி, ஓகே. பாட்டி இங்க பாருங்க, ஒரு பாய் சொல்லிடுங்க.
என்னங்க
ஒரு பாய். ஹாய்.
இருக்கட்டும், அதுக்கு தான்.
ஆ சரி சரி, இருக்கிறேன்றாங்க, பரவாயில்ல. சரி சரி, ஓகே. இப்போ இங்கே பார்க்கலாம், அப்படியே வாங்க. எதனா செடி கிடி எதுனா இருக்குதான்னு பார்க்கலாம் வாங்க. ஓஹா, இங்கே ஒரு செடி இருக்குதுங்க. என்ன பூன்னு தெரியல. அது என்ன பூ பாது? ஆவாரம் பூ, ஆவாரம் பூ, ஆவாரம் பூ. பாருங்க பாருங்க, ஆவாரம் பூன்றான். அது உண்மையா பொய்யா தெரியல. நம்ம ஏதோ ஒன்று பார்க்குறோம். நீங்க நீங்க உங்களுக்கு இந்த பூ என்ன பூன்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க, இது பாருங்க, இதோட இலை கூட காமிக்கிறேன் பாருங்க. நல்லா கிளியரா தெரியுதா பாருங்க. இலை அவித்திக்கிற மாதிரி இது பார்த்தா இது முருங்கைக்கீரை மாதிரி தெரியுது பாருங்க. என்ன தெரியுதுங்களா பாருங்க உங்களுக்கு. ஆவாரம் பூன்றான், நம்பர் மாதிரியா இருக்குது இது பாருங்க இது. ஆனா பூ ரொம்ப அழகா இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. ஆ
இதுல எல்லோ கலர் பூ வருதுப்பா.
செம சூப்பர் பாருங்க. இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, இப்ப பாருங்க, ஆவாரம் பூவா.
இதுல எல்லோ கலர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா பூத்து இருக்குதா பார்க்கணும். இப்போ எல்லாம் வெயில் வந்துடவே எல்லாம் வாடிட்டு இருக்குதுங்க பாருங்க. இது ஏதோ காயெல்லாம் கூட விட்டு இருக்குது பாருங்க. இதான் அது அதோட மரம்.
இங்கே பாருங்க, இதுதான் எருக்கஞ்செடி. ஆனால் இந்த எருக்கஞ்செடி வெள்ளை எருக்கஞ்செடி இருந்துச்சுன்னா நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. பார்த்துங்க. இங்கே கூட ஏதோ ஒரு திடீர்னு பாரு எருக்கஞ்செடி யாருன்னா தெரிலனாக்கா இது பார்த்துங்க. இது பேர் தான் எருக்கஞ்செடி. இதோ பாருங்க, இதோட இலை. இது எல்லாம் கிளியராக தெரில, இதை இருங்க உங்களுக்கு தெரியுற மாதிரி பார்க்குறேன். இது வந்து இது பாருங்க, இதுதான் வந்து எருக்கும் பூ, எருக்கும் பூ ஒன்றுவாங்க. இது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல் இல்லை. சாமிக்கெல்லாம் விற்பாங்க. அது சாமிக்கு வைக்கிறதுனா வெள்ளை எருக்கு இருக்கும், வெள்ளை எருக்கும் பூ அது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, அதோட இலை எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் அதோட இலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு செடி பார்த்தாச்சு. நம்ம வந்தோம், ஏதோ யூஸ்ஃபுல்லாக ஏதோ ஒரு தெரிஞ்சுக்கிறோம். தெரியாதவங்களும் இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல விஷயமா கூட சொல்லலாம். இது பேர் வந்து அலரின்னு வாங்க, அலரி செடி. அலரி செடின்னா இது எப்படி? ஓ, அலரி பூ ஒன்று இருக்குது பாருங்க. இதுதாங்க அலரி செடி, அலரி மரம். பார்த்துங்க, குச்சி குச்சா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குச்சி குச்சா இருக்கும். ஒரே ஒரு பூ இருக்குது. அப்படியே உங்களுக்கு இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் கலரில் இருக்கும், புனல் மாதிரி இருக்கும் பாருங்க. இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு செடி பார்த்துட்டோம். வேறு எதாவது இருந்தால் தேடுவோம், தேடிக்கொண்டே இருப்போம், பார்ப்போம், பார்த்து கொண்டே இருப்போம். புது புதுசா பார்ப்போம், கண்டுபிடிப்போம், சாதிக்குவோம், படைப்போம். Okay friends,
தொடை தொடைப்போம் தொடைப்போம்.
okay bye friends. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். பாய்.